நண்பர்களே, இனி வீட்டு வரி வாங்க எங்கும் அலைய தேவையில்லை, வீட்டில் இருந்தபடியே கட்டிடலாம். தெரியுமா உங்களுக்கு? வாங்க சொல்லித்தர்றேன். நண்பர்களே, ஃபோன் மூலமாகவும் பண்ணிக்கலாம், பிசி மூலமாகவும் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம குரோம் வந்துக்கிறோம். குரோம் வந்துட்டு அதில் விபி டேக்ஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டு இந்த விபி டேக்ஸ் டிஎன்ஆர்டி அப்படி இருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண பிறகு கீழே ரூரல் டெவலப்மெண்ட் பஞ்சாயத்து ராஜ்ன்னு இருக்கா, அதையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஹோம் பேஜ் வரும், அது கீழே வந்துடுங்க, லாஸ்ட்டாக இருக்கும். அதில் வந்து பாருங்கள், சொத்து வரி கணக்கீடு, உங்கள் நிலுவைத் தொகை, அதே மாதிரி விரைவாக வரி செலுத்துகன்னு இருக்குல்ல, க்ரீன் கலரில் இருக்குல்ல, பச்சை கலரில், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண பிறகு இப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து அது க்ரீன் கலரில் இருக்குது பாருங்கள், பே டேக்ஸ்ன்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண பிறகு உங்கள் பேரை கேட்கும், ஆங்கிலத்தில் இங்கிலீஷில் உங்கள் பேரை போட்டுக்குங்க. நான் என் பேரை உதாரணத்துக்கு போட்டுக்கிறேன். அடுத்தது ஃபோன் நம்பர் கேட்கும், ஃபோன் நம்பரையும் கொடுத்துக்குங்க. அடுத்தபடியாக மூணாவது காலம் ஒன்று இருக்குல்ல, மின்னஞ்சல் முகவரி, அதில் உங்களுடைய மெயில் ஐடியை நீங்கள் அதில் அப்ளை பண்ணணும். எல்லாமே சரியாக இருக்கணும். அதுக்கப்புறம் என்ன மாவட்டம், இப்போ நான் உதாரண உதாரணத்துக்கு நாகப்பட்டினம் மாவட்டத்தை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுடைய தாலுக்கா, நான் வேதாரண்யத்தை சூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்தது உங்களுடைய ஊராட்சி, நான் அண்ணாப்பேட்டைங்கிற ஊராட்சியை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்தது என்ன வரி கட்ட போகிறீங்க அப்படின்னு கேட்குது. அதில் சொத்து வரி, குடிநீர் வரி, தொழில் வரி, அது மாதிரி இருக்கும். அதில் வந்து நீங்கள் சொத்து வரியை செலக்ட் பண்ணிக்கோங்க, வீட்டு வரி கட்டுறதா இருந்தால். அதுக்கப்புறம் தான் முக்கியமாக இருக்குது, பக்கத்தில் வரி விதிப்பு எண் அப்படின்ட்டு இருக்கும். அதாவது வீட்டு வரி நீங்கள் வச்சுருப்பீங்க, அதில் வந்து வரி விதிப்பு எண்ணுன்னு கொடுத்துருப்பாங்க. அந்த வரி விதிப்பு எண்ணை நீங்கள் போட்டுறணும். அதை டைப் பண்ணிட்டு கீழே கேப்சாவை நீங்கள் கொடுத்துக்கணும். கேப்சா கொடுத்தோன்னே உங்களுடைய வீட்டு வரி இந்த மாதிரி வந்துடும், இவ்வளவு தொகை கட்டணும் அப்படின்னு வந்துடும். அதில் லெஃப்ட் சைடில் எப்படி நம்ம பே பண்ணுறதுன்னா, கீழே வந்து ஆன்லைன் இருக்குது பாருங்கள், அதை நம்ம கிளிக் பண்ணிக்கணும். லெஃப்ட் சைடில் இருக்குது பாருங்கள், கட்டண முறைன்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டு கீழே பே கொடுத்துருங்க. பே கொடுத்தோன்னா இந்த மாதிரி லோட் ஆகும்.
யூபிஐ மூலமாக பண்ணிக்கலாம், நெட் பேங்கிங் மூலமாக பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன் வரும். அந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக இலகுவாக பண்ணிக்கலாம். இந்த ஓப்பன் ஆகிட்டா இந்த மேலே யூபிஐன்னு இருக்கா, ஃபோனில் வச்சுக்கிறோம். ஈஸியாக நம்ம என்ன செஞ்சிடலாம், யூபிஐ மூலமாக உங்கள் டேக்ஸை நீங்கள் செலுத்திடலாம். ரொம்ப இலகுவான வழி. இனி நீங்கள் யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை, தேடவும் தேவையில்லை. உங்கள் அர்ஜென்ட்டுக்கு என்ன செஞ்சுக்கலாம், அவசரத்துக்கு இந்த மாதிரி வீட்டு வரியை டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் யூபிஐ நம்பர்லாம் கொடுத்த பிறகு அமௌண்ட்டை செலுத்திய பிறகு பிடிஎஃபாக ஒன்று டவுன்லோட் ஆகும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். நன்றி.
இது போன்ற இன்னும் பயனுள்ள தகவல் அறிய ஐடிவில இணைந்திருங்கள்.
பார்த்து கொண்டிருப்பது ஐடிவி.
சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க.